சில பேர் வந்து ஜோதிடமே இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டான். அவன் கல்யாணம் பண்ணியிருப்பான், அவன் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. சில பேர் மட்டும் ஜோதிடர்கள் நாடி நாடி சென்றும் திருமணம் ஆகவில்லை என்றால் இதை அனைத்தையும் நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு மனிதனுக்கு எப்பொழுது திருமணம் என்பது இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குது, அவருக்கு செவ்வாய் தசை திருமணம்னு வச்சுக்கிங்களேன். செவ்வாய் தசை வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, 40 வயசு ஆகிடும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துடைய குணம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு கால்குலேஷன், எது செஞ்சாலும் கச்சிதமாக கனக்கச்சிதம் கனக்கச்சிதம் சொல்லுவோம்ல. இப்போது வெளியே போகிறான் நிறைய பேர் 2 நாளுக்கு போகிறதுக்கு 10 ட்ரெஸ் எடுத்து போவான். இந்த உத்திர நட்சத்திரக்காரன் 2 நாளுக்கு போகிறதுக்கு கரெக்டாக ஒரு பேண்ட்டு 2 ஷர்ட் எடுத்து போவான். ஒரு வண்டி எடுத்து போய் நான் விட்றேன், எனக்கு ரெடி பண்ணி கொடுத்த மெக்கானிக் மறுபடியும் அதே ஃபால்ட்டு வருது, அதுக்கு நான் ஒரு மெக்கானிக் இல்லாத ஆகிடுவாரா? இல்லை இங்கேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பஸ் ஓட்டுறாரு, 15 வருஷமாக ஓட்டிங்கிறாரு, திடீர்னு ஒரு நாள் ஒருத்தன் குறுக்கில் வந்துட்டான், பிரேக் வச்சார், பஸ் நிற்கிற இடிச்சிட்டாரு, அதுக்கு நான் ஒரு ஓட்டுநர் இல்லாத ஆகிடுவாரா? நல்லா நீச்சல் தெரிஞ்சவன் சேத்துல போய் குதிச்சான், கால் மாட்டிக்கு செத்து போயிட்டான், அவன் நீச்சல் தெரியாதவன் ஆகிடுவானா? நல்லா ஜல்லிக்கட்டு எடுக்கிறவன் ஒரு காலை குத்தி கீச்சிருச்சு, அதுக்குன்னு வீரன் இல்லாத ஆகிடுவானா? கிடையாது.
டிவைன் வுட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம எல்லாருமே பல நேரங்களில் ஜாதக கட்டத்தை தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு நல்லது நடக்கணும்னாலும் சரி, இல்லைனா வந்து ஏதாவது பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னாலும் சரி, ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக திருமணம் அப்படின்னு சொன்னாலே பல பேர்கிட்ட இந்த ஜாதகத்தை காமிச்சு யாராவது ஒருத்தராவது நமக்கு ஃபேவராக ஒரு பதில் சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு காமிக்கிறோம். ஆனாலும் திருமண தடை அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ ஜாதகத்தில் பிரச்சனையா இல்லை ஜோதிடர்கிட்ட பிரச்சனையா வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம அரங்கத்தில் இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் Sambath Subramani அவர்கள். சார் வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ ஜாதகம் அப்படிங்கிறது பார்த்து தான் ஆகணும் இல்லையா? ஜாதகம் பார்த்து திருமணம் செய்யுங்கன்னு நம்ம பெரியோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஜாதகம் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வெவ்வேறு காலகட்டத்தில் இந்த ஜாதகத்தை நம்ம தூக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கல்யாணத்துக்காக அது குறைந்தது வந்து ஒரு சிலருக்கு ஒரு 10 வருடமாவது வெவ்வேறு ஜோதிடர்கள் கிட்ட காமிச்சு நிறைய பரிகாரங்கள் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் முழு மூச்சோட செஞ்சு முடிச்சா கூட அந்த திருமண தடை நீங்க மாட்டேங்குது. ஏன்?
அதாவது நான் இதை நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னென்னா, நம்மளுடைய எண்ணத்துக்கு வலிமை ஜாஸ்தின்னு அடிக்கடிக்கு சொல்லுவேன். திருமண தடைக்கு காரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் வெவ்வேறு ஜோதிடர்னு சொல்கிறீங்க.
ம்
இப்போ உங்களுக்கு ஒரு தலைவலி வலிக்குது, உங்கள் ஏரியாவில் ஒரு 10 மெடிக்கல் இருக்குது, 10 மெடிக்கல்லையும் போய் 10 மாத்திரை வாங்கி போட்டிங்கன்னா ஆளே காலி ஆகிடுவான். தலைவலி நீங்கள் மாத்திரையே போடலனாலும் 2 நாள் பொறுத்து அது இயற்கையாக குணமாயிடும். இதான் உண்மை. 2 நாள் வரைக்கும் உங்களால் தாங்க முடியாதுன்றதுக்காக தான் நம்ம ஒரு குறுக்கு வழியை தேடி போகிறோம், ஒரு மாத்திரையை போடுறோம்.
மாத்திரை போடும்.
அதுவும் என்ன பண்ணுவோம், ஒரு மாத்திரை தான் போடுவோம். இப்போ ஒரு சில பேருக்கு மாத்திரை போட்டோன்னே கேட்கும், ஒரு சில பேருக்கு மாத்திரை போட்டோன்னே கம்மியாகும், ஒரு சில பேர் கேட்காது. அது அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சுரப்பிகளுடைய தன்மையை பொறுத்தது. அதே மாதிரி தான் ஜாதகமும். சில பேருக்கு ஜோதிடரை பார்க்காதே கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தவன் இருக்கிறான். சில பேருக்கு திருமணத்துக்கு முன்னாடியே குழந்தை பிறந்தவன் இருக்கான். அதுக்கு என்ன சொல்கிறீங்க? ஒருத்தர் கல்யாணம் ஆகி குழந்தையே பிறக்காம பரிகாரம் பண்ணி தவிக்கிற இருக்கிற இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு முன்னாடியே குழந்தை பிறந்தவன் இருக்கான். சில பேர் வந்து ஜோதிடமே இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டான். அவன் கல்யாணம் பண்ணியிருப்பான், அவன் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, எல்லாரும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. சில பேர் மட்டும் ஜோதிடர்கள் நாடி நாடி சென்றும் திருமணம் ஆகவில்லை என்றால் இதை அனைத்தையும் நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு மனிதனுக்கு எப்பொழுது திருமணம் என்பது இப்போ ஒன்றும் இல்லை. ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குது, அவருக்கு செவ்வாய் தசை திருமணம்னு வச்சுக்கிங்களேன். செவ்வாய் தசை வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, 40 வயசு ஆகிடும். இப்போ ராகு தசையிலே திருமணம் அவருக்கு நடக்கணும்னா உள்ளே வரக்கூடிய அந்தரங்கள் மாறும். ராகு தசையில் புதன் புத்தியில் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு அந்தரம் அப்படி மாறும். அந்த டைம் வந்து நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த டைமில் பொண்ணு பார்த்தா கிளிக் ஆகிடும். ஆனால் இவன் என்ன பண்ணுவான்னா அந்த டைமில் வரக்கூடிய வரனை இக்னோர் பண்ணிவிடுவான்.
ஆனால் பிடிக்கணும்ல.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மனசுக்கு மிகவும் பிடித்து திருமணம் செய்கிறவன் பிரிஞ்சிருவான்.
ம்.
ஏன்னா அதெல்லாம் குரு கொடுக்குறது. பிடிக்காது, அதை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப அப்படியே ஒன்றிணைந்து ஒரு அட்ராக்ஷன் ஒரு அஃபெக்ஷனோடையெல்லாம் இல்லாமல் சரி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி கல்யாணம் பண்ணிக்கிறோம், லைஃப் லாங் அந்த மனைவி கூட வாழ்வான். ஏன்னா சனி கொடுப்பது,
ஓகே.
சனி கொடுப்பது அழகையோ மிகப்பெரிய ஒரு கவர்ச்சியோ மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தையெல்லாம் கொடுக்காது. ஆனால் லைஃப் லாங் கொடுத்துரும், திருப்பி வாங்க தெரியாது.
ஓகே.
இந்த சனி கொடுப்பதை இக்னோர் செய்கிறவனுக்கு திருமணம் லேட் ஆகும்.
ஒருவேளை 7:30 நடக்கும்போது சனி அந்த திருமணம் நடக்குதுன்னா டிவோர்ஸ் ஆகாது.
இப்போ ஏழரை சனி நடக்கும்போது ஒருத்தனுக்கு திருமணம் ஆச்சுன்னா டிவோர்ஸ் ஆகாது.
ஓகே.
நீங்கள் ஜாதகம்லாம் பார்க்க வேண்டாம்.
ம்.
ஏழரை சனி நடக்கும்போது அவனுக்கு வந்து திருமணம் நடக்குதுன்னா அது டிவோர்ஸே ஆகாது. ஏன்னா சனி பகவானுக்கு கொடுக்க மட்டும்தான் தெரியும், ரிட்டர்ன் வாங்க தெரியாது. அதனால தான் அவர் ஏழரை சனியில் சில பேரை கோடீஸ்வரன் ஆக்கிடுவார், சில பேரை பிச்சைக்காரன் ஆக்கிடுவார். கொடுக்கவே மாட்டார். அது ஒரு விஷயத்தை கொடுக்குறாருன்னா அந்த விஷயத்தோட முழு வேல்யூனான்னு உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தெளிய வச்சு தெளிய வச்சு அடித்து அதோடைய அனுபவத்தை ஒன்றும் இல்லை. உதாரணத்துக்கு சனி போய் ஒருத்தனுக்கு 5ல் இருக்குன்னா அவ்வளோ சீக்கிரம் குலதெய்வத்தோட அனுகிரகத்தையும் யோகத்தையும் குழந்தையும் கொடுக்க மாட்டார். குழந்தைன்னா எவ்வளோ வேல்யூ தெரியுமா அப்படின்னு புரிய வச்சு தான் அந்த குழந்தைய கொடுப்பார். 4ல் சனின்னா அவ்வளோ சீக்கிரம் வண்டியை கொடுக்க மாட்டார். வண்டியோடைய வேல்யூ தெரிஞ்சதுக்கப்புறம் கொடுப்பார். அவங்ககிட்ட இருக்கிற வண்டி மாதிரி உலகத்தில் அவங்ககிட்ட இருக்காது. 3ல் சனினா எவ்வளோ எஃபெக்ட் போடுவான், வெற்றியே கிடைக்காது, அவ்வளோ எஃபெக்ட் போடுவான். அந்த எஃபெக்டோடைய வேல்யூ தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த எஃபெக்ட்டுக்கு ரிசல்ட் கொடுப்பார். இதுதான் சனியோடைய வேலையே.
ஒரு விஷயத்தோடைய முழுமையான வேல்யூ தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அதை அவர் கையிலே ஒப்படைப்பார். ஒப்படைச்சிட்ட பிறகு திருப்ப வாங்க தெரியாது.
ம்.
அதனால தான் ஏழரை சனியில் ஒரு இடம் அமைந்தாலோ, வீடு அமைந்தாலோ, வண்டி அமைந்தாலோ, ஒருவன் நிலையான புகழை பெற்றாலோ அது நிலைத்து நிற்கும் ஏழரை சனியில். இந்த ஏழரை சனியை விட்டுட்டா ஒருத்தவன் பெரிய யோகம் என்னதான் ஜாதகத்தில் கிரகங்கள் எவ்வளோ வலிமையாக இருந்தாலும் நல்லா இருந்தாலும் ஒருத்தனுடைய லைஃபோடைய இம்ப்ரூவ்மெண்ட்டே ஏழரை சனியில் தான். அந்த ஏழரை சனி, அந்த ஏழரை வருஷத்தை விட்டுட்ட பிறகு அவன் பெருசாக ஜெயிக்க மாட்டான். நீங்கள் வந்து கோடி பேருடைய ஜாதகத்தை கணக்கு போட்டாலும் ஜெயித்த ஒருவரும் ஏழரை சனியில் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ரொம்ப சூப்பரான டைம் அது. அது நம்ம மக்கள் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்து அது தவறாக போயிட்டுருக்கு. கிடையாது.
இப்போ திருமணத்தை வந்து அவர் விலகாம பார்த்துக்குவாரு. ஆனா அந்த திருமண தடை ஏற்படுறதுக்கான காரணம் என்ன?
தடை ஏற்படுவதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், சனி என்ற ஒரு கிரகம், கேது என்ற ஒரு கிரகம்னு சொல்கிறோம்.
ம்.
ரெண்டாவது திருமண தடை ஒருத்தருக்கு தொடர்ந்து ஏற்படுது. இப்போ உதாரணத்துக்கு எதனா ஒரு நட்சத்திரம் சொல்லுங்களேன், உத்திர நட்சத்திரம்.
உத்திரம்.
இப்போ கன்னி ராசிலையும் உத்திரம் இருக்கும், சிம்மத்துலேயும் உத்திரம் இருக்கும்.
சிம்மத்துல. ம்.
உத்திர நட்சத்திரம் சிம்மத்தில் இருக்கும், கன்னியில் இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துடைய குணம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு கால்குலேஷன், எது செஞ்சாலும் கச்சிதமாக, கனக்கச்சிதம், கனக்கச்சிதம் சொல்லுவோம்ல.
ம்.
இப்போது வெளியே போகிறான் நிறைய பேர் 2 நாளுக்கு போகிறதுக்கு 10 ட்ரெஸ் எடுத்து போவான்.
ம்.
இந்த உத்திர நட்சத்திரக்காரன் 2 நாளுக்கு போகிறதுக்கு கரெக்டாக ஒரு ஃபேண்ட்டு 2 ஷர்ட் எடுத்து போவான்.
ம்.
இது பேர் தான் கனக்கச்சிதம் சொல்லுவோம். இந்த உத்திர நட்சத்திரக்காரனுக்கு திருமண தடை வருமானம் வராது.
வராது. ஓகே.
எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் சரியான ஒரு முடிவை எடுத்து விடுவான். ஆனால் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்கிட்ட இன்னொரு மைனஸும் இருக்குது, ஓவர் கால்குலேஷன் உடம்புக்கு ஒத்துக்காதுன்ற மாதிரி. இந்த ரோகிணி நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், மிருகசீரிடத்தில் வரக்கூடிய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம், இதெல்லாம் சொதப்பல் கேஸ்.
யோசிச்சுட்டே இருப்பாங்க.
யோசிக்கினே கிடையாது. இப்போது மிதுன ராசியில் மிருகசீரிடம் இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் நட்சத்திரம் இருக்குது. இவர் வந்து இவருடைய தாயை பேச்சை கேட்கலன்னா இந்த ஜாதகன் திருமணம் செஞ்சுப்போம். தடையே தாய் தான். ரோகிணி நட்சத்திரம் எடுத்துக்கோங்க, மாமா ஒரு வெட்டி விட்டா அவன் ஜெயிப்பான். உத்திர நட்சத்திரம் எடுத்துக்கோங்க, உத்திர நட்சத்திரம் எடுத்துக்கோங்க, சூப்பரான நட்சத்திரம் நம்ம சொல்கிறோம். ஏன்? சனி பிடிக்காத தெய்வம் ஐயப்பன், ஐயப்பனுடைய நட்சத்திரம். 3 பேர்கிட்ட தான் சனி பகவான் வேலை காட்ட முடியாது, ஐயப்பன், ஆஞ்சநேயர், விநாயகர். அந்த மாதிரி உத்திர நட்சத்திரம். இப்போ இந்த உத்திர நட்சத்திரம் எங்கே இருக்கார் ஐயப்பன்? தவ நிலையில் இருக்கார். அப்போ உத்திர நட்சத்திரத்துக்காரங்க யாருமே கல்யாணம் பண்ணிக்காதீங்க, ஐயப்பன் மாதிரியே சன்னியாசியை வாழுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ ஐயப்பன் என்ன சொல்ல வராருன்றதை தான் நம்ம உத்திர நட்சத்திரம் சொல்கிறோம். அப்போது நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக பார்க்கும்பொழுது ஒரு நட்சத்திரத்தை வைத்து மட்டும் நாம் ஒரு சில விஷயத்தை சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ஒரு நட்சத்திரத்தை வைத்து மட்டும் திருமண தடைக்கு காரணத்தை நம்ம சொல்லலாம். இருந்தாலும் திருமண தடைக்கு காரணத்தை ஏற்படுத்துவது கேது மற்றும் சனி என்ற இரண்டு கிரகங்கள் ஏற்படுத்துகிறது. இப்போது வயசாயிடுச்சு, ஜோதிடர்கிட்ட போகிறோம், ஜாதகத்தை கொடுக்குறோம், சொன்ன டைமில் கல்யாணம் ஆகலை அப்படின்னா ஜோதிடர் தப்பா அப்படின்னா அந்த ஜோதிடர் நிறைய பேருக்கு சொல்லியிருப்பார், அவங்களுக்கு நடந்திருக்கும். அப்போ உனக்கு ஏன் நடக்கலை? உனக்கு அந்த ஜோதிடர்கிட்ட பிரார்த்தனை இல்லை. அப்போ நீ ஜோதிடரை மாற்றணும்னு கேள்வி கிடையாது.
சில ம்
இப்போ நீ ஜோதிடரை மாற்றுற, எத்தனை ஜோதிடரை மாற்றுவ? அப்போ விஷயம் என்னன்னு நீ கரெக்டாக கண்டுபிடிக்கணும்னா ஒரு விதி ஒன்று இருக்குது. ஒரு ஜோதிடரால் இரண்டு லக்னக்காரர்களுக்கு கரெக்டான பலனை சொல்ல முடியாது. அந்த ஜோதிடருடைய லக்னத்துக்கு 6-8 இருக்கக்கூடிய லக்னக்காரர்களுக்கு பலனை சரியாக சொல்ல முடியாது.
ம்
இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு லக்னம், என் லக்னத்துக்கு ஆகாத லக்னக்காரர் என் கூட இருந்தால் கூட என்னால் காப்பாற்ற முடியாது.
ஓகே ஓகே.
இதுதான் உண்மை. அப்போது உங்களுக்கு ஒரு சில ஜோதிடர்கள்கிட்ட போகும்போது அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் கரெக்டாக வரும் என்பது உண்மை. இந்த தடை தடங்கள் தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய யார், இப்போ பாருங்களேன், ஒருத்தருக்கு ரொம்ப வந்து தடை இருந்துக்கிட்டே இருக்குது திருமணத்தில். தும்பைப்பூன்னு ஒன்று இருக்கும்.
ம்
தும்பைப்பூ சுயம்பு விநாயகர் எங்கன்னா இருந்தால் தேடணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வேலூரில் ஒரு கோவில் ஃபுல்லாகவே சுயம்பு விநாயகர், ஃபுல்லாகவே உள்ளே போனால் எல்லாமே விநாயகர் சுயம்பாகவே இருப்பார். வித்தியாசமாக இருக்கும். அப்படியே ஒரு கல் அன்ஷேப்பில் வளர்ந்துருக்கும், பார்த்தா விநாயகர். வாஸ்துபடி நம்பர் 1 கோவில் அது, ஃபஸ்ட் கிளாஸ் கோவில். அந்த கோயிலுடைய அட்ரஸ் நான் அப்புறமா உங்களுக்கு கரெக்டாக எனக்கு ஊர் பேர் தெரியல, நான் போயிட்டு வந்தேன் இப்போ ரீசெண்டாக. இல்லைன்னா வேறு எதனா ஒரு ஊர் பழமையான கிராமங்களில் இருக்கக்கூடிய லைட்டு வெளிச்சம் கருவறையில் அதிகமாக இல்லாத விநாயகர்கள்கிட்ட அவர்களுடைய பிறந்த ஜாதகமே பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு போய் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கக்கூடாது. முதல்ல பர்ஃபெக்டாக ஒரு ஜாதக நோட்டை எழுதி விநாயகர்கிட்ட வச்சு தும்பை பூவால் அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக எவ்வளோ பெரிய தடைகளாக இருந்தாலும் 100% நிவர்த்தி அடையும். ஜோதிடர்கள் மட்டுமே இதுக்கு காரணம் இல்லை, ஜாதகர்கள் மட்டுமே காரணம் இல்லை. ஒரு சில நேரங்களில் ஒரு சில ஜாதகங்களுக்கு ஜோதிடர்களாலையும் சரியான ப்ரெடிக்ஷனை கொடுக்க முடியாத போகிறதுக்கு காரணம் என்னென்னா, பிரம்மாவுடைய தலையை சிவன் எப்படி 4 தலையாக்குனாரோ அதேமாரி ஜோதிடருக்கும் தான் என்ற ஆணவம் வந்துடக்கூடாதுன்னு சில இடங்களில் சில தோல்விகளை கொடுப்பார். அந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய சமயங்கள் வந்து ஜோதிடர்கள் கண்ணை வந்து சில விஷயங்கள் மறைச்சிடும், கரெக்டான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்ல முடியாமல் பார்க்க
அது எல்லாருக்கும் கிடையாது, எல்லாருக்கும் கிடையாது, எல்லாருக்கும் கிடையாது. நீ 1008 பாவம் பண்ணிட்டு வந்தேன்னு வச்சுக்கிங்களேன், உங்களுக்கு சரியான வழி நம்மளால் காட்ட முடியாது.
காட்ட முடியாது.
நீ உன்னால் பல பேர் வந்து நொந்திருப்பான், பல பேரை அழுவ வச்சுருப்பீங்க, பல பேரை புள்ளி வச்சு தாக்கியிருப்பீங்க, புரியுங்களா? அவனுடைய மனவேதனையெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும். நான் எப்படி காப்பாற்ற முடியும்?
அது வந்து கரெக்டாக மறைக்கப்படும்.
அதுக்கு தான் நான் சொல்கிறேன், யாருக்கும் இந்த புள்ளி வச்சு அப்படியே பாயிண்ட் பண்ணி உன்னை உங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது செஞ்சிடுறேன் இந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. யாரையும் நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். யாருடைய மனவேதனையும் ஒருத்தர் சம்பாதிக்கக்கூடாது, அதை மட்டும் தான் நான் சொல்கிறேன். அப்படி அதிகமான பிறர் மனவேதனையை ஒருத்தவங்க சம்பாதிச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தை தான் ஜோதிடர் கண்ண முடிச்சிடும்.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஜாதகரையும் குறை சொல்ல முடியாது, ஜோதிடரையும் குறை சொல்ல முடியாது, அது அவங்க நேரம்.
ஜோதிடரையும் குறை சொல்ல முடியாது. ஆமாம், அவங்க ஃபீஸ் கட்டுறாங்க, அவங்க நியாயமான கேள்வி கேட்குறாங்க. எப்போ எனக்கு கல்யாணம் ஆகும் தான் கேட்குறாங்க. அப்போ சரியாக சொல்ல முடியலன்னா அந்த துறை உனக்கு எதுக்குன்னு தான் கேட்குறாங்க. அப்போ நீ போய் ஊரில் இருக்கிற எல்லாரையும் நோண்டி விட்டுட்டு எல்லாருடைய மனவேதனையும் சம்பாதிச்சுன்னு வந்துட்டா இங்கே நம்ம என்ன பண்ண முடியும்?
ஸோ நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா பல சமயங்கள்ல ஜோதிடர்களையும் இல்ல ஜாதகத்தையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது.
முடியாது.
ஒரு சில நேரங்கள்ல என்ன நடக்கணும்னு
இப்போது ஒரு வண்டி எடுத்து போய் நான் விட்டுறேன், எனக்கு ரெடி பண்ணி கொடுத்த மெக்கானிக் மறுபடியும் அதே ஃபால்ட்டு வருது. அதுக்கு நான் ஒரு மெக்கானிக் இல்லாத ஆகிடுவாரா? இல்லை இங்கேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பஸ் ஓட்டுறாரு, 15 வருஷமாக ஓட்டிங்கிறாரு. திடீர்னு ஒரு நாள் ஒருத்தன் குறுக்கில் வந்துட்டான், பிரேக் அடிச்சார், பஸ் நிற்கிற இடிச்சிட்டாரு. அதுக்கு நான் ஒரு ஓட்டுநர் இல்லாத ஆகிடுவாரா? நல்லா நீச்சல் தெரிஞ்சவன் சேத்துல போய் குதிச்சான், கால் மாட்டிச்சு செத்து போயிட்டான், அவன் நீச்சல் தெரியாதவன் ஆகிடுவானா? நல்லா ஜல்லிக்கட்டு எடுக்கிறவன் ஒரு காலை குத்தி கீச்சிருச்சு, அதுக்குன்னு வீரன் இல்லாத ஆகிடுவானா? கிடையாது. ஒரு ஜோதிடர் ஒரு ஜாதகத்தை பார்த்து சொன்ன பலன் நடக்கணும்னா அவன் ஜோதிடர் கிடையாது. கிடையாது. அந்த ஜாதகர் என்ன பண்ணான்னு தான் நீங்கள் பார்க்கணும். அதான் உண்மை.
அப்ப நடக்க வேண்டியது நடந்துதான் தீரும்.
நடந்து வந்து நடந்து தான் தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது நீங்கள் அதிகமான பல பேருடைய மனவேதனை சம்பாரிச்சிட்டிங்கன்னா ஜோதிடர் கண்ணை மறைச்சிடும். விநாயகருக்கு தும்பை பூவில் அர்ச்சனை பண்ண எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்க?
நிச்சயமா இப்போ நம்ம நேயர்களுக்கு அதுதான் பரிகாரம். நிறைய
எத்தனை தும்பை பூன்னு வேற ஃபோன் வரும். உங்கள் கை 21 எடுத்துக்கோங்க, எப்போவுமே ஸ்பெஷல் வந்து 21 21 தும்பைப்பூ. அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கணக்கு பார்க்காத பறிச்சுக்கோங்க. தும்பைப்பூ எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் விற்காதுன்னு நினைக்கிறேன், பறித்து கொள்ளுங்கள். தும்பைப்பூ வந்து நிறைய சிட்டியில் இருக்க பசங்களுக்கு தெரியாது, கூகுள் சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க.
நிச்சயமா எல்லா பிரச்சனைகளுக்குமே பரிகாரம் இருக்கு. முதல்ல நம்ம நல்லதை செஞ்சா நல்லதே நடக்கும். என்ன விதைக்கிறோமோ அதை நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம். நீ ஒருத்தவங்களுடைய லவ்வை பிரித்து வச்சுட்டு நீ ஒருத்தவங்களுடைய கல்யாணத்தை வந்து பிரேக் பண்ணி விட்டுட்ட, எனக்கு எப்போ கல்யாணம், எனக்கு எப்போ கல்யாணம், நீ யாருன்னா கல்யாணத்தை பண்ணி வை, இல்லை கல்யாணத்தில் போய் நீ வந்து ரிசப்ஷனுக்கே முன்னாடி போய் கலந்துக்க, மாப்பிள்ளையும் பொண்ணு நல்லா கை கொடுத்து ஹேண்ட் ஷேக் பண்ணி வாழ்த்து, ஒரு பூ குத்து வாங்கி போய் கொடு, இதெல்லாம் பரிகார நிவர்த்தி ஆகும்.
அப்போ சூப்பர். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனா வந்து ஆழமா மனசுல பதிய வேண்டிய விஷயங்களா நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. திருமண தடை இருக்கிறவங்க இந்த விஷயத்தை கட்டாயமா ஃபாலோ பண்ணுங்க.
அதிகமாக திருமண ஃபங்க்ஷனுக்கு போய் கலந்துக்கனாலே திருமணம் நடக்கும்.
அடுத்தடுத்து நிறைய நிறைய
உண்மை இல்லை, உண்மை 100% உண்மை.
நிச்சயமா. ஸோ இதுல ஏதாவது ஒன்னையாவது ஃபாலோ பண்ணுங்க, திருமண தடை கட்டாயமா நீங்கும். நீங்கச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து கட்டாயமா உங்களுடைய கேள்விகளோட பதிவிடுங்க. அதற்கான விடைகளும் காத்துட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில நம்ம நேயர்களுக்காகவே திருமண தடை விலகிறதுக்கான அற்புதமான பரிகாரம் என்னங்கிறத சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.